அன்பான பக்தர்களே, இன்றைய ஆன்மீக நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். செப்டம்பர் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை மிகவும் சிறப்பு மிக்க நாள். ஏன் தெரியுமா? அன்று சதுர்த்தி திதியும் வியாழக்கிழமையும் ஒன்று சேர்ந்திருக்கிறது. இது சாதாரண விஷயம் இல்ல. இந்த நாள் தான் குரு பகவானின் அருள் முழுமையாக கிடைக்கும் நாள். ஆனா குருவின் பலன்களை தடுக்கும் பிற கிரகங்கள் இருக்கின்றன. அதை எப்படி தாண்டுவது? அதற்கான ஒரே வழி விநாயகர் வழிபாடு. அந்த விநாயகர் சதுர்த்தி அதுவும் வியாழக்கிழமையோடு சேர்ந்திருக்கிறது. இப்படிப்பட்ட நாள் மிக அரியதானது. இதை எப்படி பயன்படுத்துவது என்று இன்றைய நிகழ்ச்சியில் விரிவாக பார்ப்போம். முதலில் குரு பகவானை பற்றி சிறிது பார்ப்போம். குரு பகவான் என்பது ஞானத்தின், செல்வத்தின், சமாதானத்தின் அடையாளம். குருவை பார்த்தால் கோடி நன்மை என்று சொல்வார்கள். ஜாதகத்தில் குரு நன்றாக இருந்தால் வீட்டில் பணம், தங்கம் சேரும், குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கும், பிள்ளைகள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். ஆனால் பலரின் வாழ்க்கையில் குரு நல்ல இடத்தில் இருந்தாலும் மற்ற கிரகங்கள் இடையூறு செய்கின்றன. அப்போ அந்த நன்மைகள் கைக்கு வந்து சேராது. அதே சமயம் விநாயகர் வழிபாடு செய்தால் இந்த பிரச்சனை அனைத்தும் தீர்ந்துவிடும். ஏனெனில் எல்லா கிரகங்களும் பயப்படும் ஒரே தெய்வம் விநாயகர் தான். இப்பொழுது ஒரு சின்ன கதையை உங்களுக்கு சொல்லுகிறேன். ஒரு காலத்தில் ஒரு வியாபாரி இருந்தான். அவனுடைய ஜாதகத்தில் குரு மிகவும் நல்ல இடத்தில் இருந்தான். ஆனாலும் எதை எடுத்தாலும் வியாபாரம் முன்னேறவில்லை. காரணம், மற்ற கிரகங்கள் அவனை தடுத்தன. ஒரு நாள் அவனுக்கு ஒரு சாமியார் சொன்னார், சதுர்த்தி அன்று விநாயகரை வழிபாடு பண்ணு, பிள்ளைகளுக்கும் ஏழைகளுக்கும் பிரசாதம் கொடு என்று. அவன் அதை செய்தான். சில மாதங்களில் அவனுடைய வியாபாரம் பெரிதாக வளர்ந்தது. இதுதான் விநாயகர் அருளின் சக்தி. இப்போது பரிகாரம் என்ன செய்ய வேண்டும் என்று பார்ப்போம். நாளை மாலை விநாயகர் கோவிலுக்கு செல்லுங்கள். அருகம்புல் எடுத்துச் செல்லுங்கள். உங்களின் பொருளாதார நிலைக்கு ஏற்ற மாதிரி ஒரு கிலோ லட்டு அல்லது பூந்தி வாங்கிக் கொள்ளுங்கள். மஞ்சள் நிறத்தில் இருக்கும் லட்டு அல்லது பூந்தி எடுத்தால் மிகச் சிறப்பு. அதை விநாயகர் பாதத்தில் வைத்து உங்கள் பெயரை சொல்லி அர்ச்சனை செய்யுங்கள். பின்னர் அந்த பிரசாதத்தை யாசகம் கேட்பவர்கள், முதியவர்கள் அல்லது சிறிய பிள்ளைகளுக்கு தானமாக வழங்குங்கள். இது மிகவும் எளிமையான பரிகாரம். ஆனாலும் இதன் பலன் அளவில்லாதது. இந்த நாளில் செய்யப்படும் தானம் பத்து மடங்கு பலனை தரும் என்று சாஸ்திரங்கள் சொல்கின்றன. மேலும் இந்த நாளில் செய்யக்கூடிய மற்ற சில விஷயங்கள்: வீட்டில் விளக்கு ஏற்றி விநாயகர் சதுர்த்தி பாடல்களை கேட்கலாம். விநாயகர் அஷ்டோத்திரம் சொல்லலாம். ஓம் விநாயகாய நம, ஓம் விக்னராஜாய நம, ஓம் கௌரிபுத்ராய நம, ஓம் கணேசாய நம, ஓம் ஸ்கந்தாகிரஜாய நம, ஓம் அவ்யயாய நம, ஓம் பூத கணாதிபாய நம, ஓம் ஏகதந்தாய நம, ஓம் ஹெரம்பாய நம, ஓம் லம்போதராய நம, ஓம் ஊர்பகர்ணாய நம, ஓம் ஹரசிதாய நம, ஓம் விக்னராஜாய நம, ஓம் விநாயகாய நம, ஓம் ஸ்ரீபதாய நம, ஓம் விக்னவிநாயனே நம, ஓம் ஏகத்ரிநயனாய நம, ஓம் இஷ்டதாய நம, ஓம் பிரம்மசரணாய நம, ஓம் சர்வசித்திபிரதாய நம, ஓம் ருவத்வஜாய நம, ஓம் சர்வமங்களாய நம, ஓம் பிரஜனந்தனாய நம, ஓம் ஸ்ரீவராய நம, ஓம் சித்திபிரதாய நம, ஓம் விக்னஹராயணம், ஓம் விபூதயனம், ஓம் கபிலாயனம், ஓம் கஜகர்ணகாயனம், ஓம் லம்போதராயணம், ஓம் விஸ்வரூபாயனம், ஓம் பிரம்மராஜாயனம், ஓம் ஸ்ரீயாயனம், ஓம் பவ்யாயனம், ஓம் பரமாயனம், ஓம் பிரம்மணாயனம், ஓம் விபூதபிரியாயனம், ஓம் சர்வயோகினே நம், ஓம் மகாகாயாயனம், ஓம் சூரியகோடி சமபிரபாயனம், ஓம் பிரம்மணாயனம், ஓம் சர்வபிரியாயனம், ஓம் தேவராஜாயனம், ஓம் அனந்த சித்தையேனம், ஓம் விஸ்வேவராயனம், ஓம் அக்ஷயானந்தாயனம், ஓம் சித்திதாயனம், ஓம் பிரம்மவிதேனம், ஓம் விஷ்ணுபிரியாயனம், ஓம் விக்னஹராயனம், ஓம் பிரம்மஸ்வரூபிணே நம், ஓம் சர்வேவராயனம், ஓம் சர்வகர்த்ரே நம், ஓம் சுகபிரதாயனம், ஓம் ஹரிபிரியாயனம், ஓம் சர்வமங்களாயனம், ஓம் சாந்தாயனம், ஓம் சர்வகாத்ரே நம, ஓம் சர்வலோகமஹேவராயனம், ஓம் பிரம்மராஜாயனம், ஓம் சர்வஜாயனம், ஓம் சர்வகர்த்ரே நம், ஓம் சர்வவிதே நம, ஓம் விஸ்வகர்த்ரே நம், ஓம் அக்ஷயாய நம், ஓம் சர்வமங்களாய நம, ஓம் சர்வபாவகராய நம், ஓம் சர்வார்த்தபிரதாய நம், ஓம் விக்னஹராய நம், ஓம் அக்ஷய சித்திதாய நம், ஓம் சர்வமங்களாய நம், ஓம் விக்னராஜாய நம், ஓம் சர்வபூஜிதாய நம், ஓம் விக்னஹராய நம், ஓம் விஸ்வராஜாய நம், ஓம் சர்வமங்களாய நம், ஓம் சர்வஹராய நம், ஓம் விஸ்வாத்ரே நம், ஓம் விஸ்வபூஜிதாய நம், ஓம் சர்வமங்களாய நம், ஓம் விக்னஹராய நம், ஓம் பிரம்மணாய நம், ஓம் சர்வசித்திபிரதாய. உங்களுக்கு இயன்ற அளவுக்கு யாருக்காவது உதவி செய்யலாம். இவை அனைத்தும் சேர்ந்து குரு பகவானின் அருளை வலுப்படுத்தும். அன்பான பக்தர்களே, வியாழக்கிழமையும் சதுர்த்தியும் சேர்ந்த நாள் மிக அரிய சந்தர்ப்பம். இந்த நாளை வீணாக்காமல் கண்டிப்பாக விநாயகரை வழிபட்டு பரிகாரம் செய்யுங்கள். குரு தரும் நன்மைகளை யாராலும் தடுக்க முடியாது. எந்த கிரகமும் இனி உங்களின் முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்காது. இந்த நாளில் விநாயகர் அருளை பெற்றவர்கள் வியாபாரத்தில் முன்னேற்றம் காண்பார்கள், வேலை வாய்ப்பில் நல்ல வளர்ச்சி அடைவார்கள், குடும்பத்தில் அமைதி வளரும், பிள்ளைகளின் கல்வியில் வெற்றி உண்டாகும். எல்லோரும் விநாயகர் அருளை பெற்று வாழ்வில் முன்னேற வேண்டும் என்று நான் மனமாற கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீக நிகழ்ச்சி பிடித்திருந்தால் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே. எல்லாருக்கும் விநாயகர் குரு பகவான் அருள் எப்போதும் கிடைக்கட்டும்.